என் அன்பு பிள்ளையே, என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் வலிக்கின்றது தங்கமே. இவளுக்கு என்ன குறைச்சல் என உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா தெரிகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் மகளே, உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன்னை பெருமைக்காரியாக நினைத்து உன் மீது பொறாமைப்படுகின்றார்களே. அப்பா என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பா என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதை காணும் போதெல்லாம் என் இதயம் கரைவது இவர்களுக்கு எங்கே தெரியப் போகின்றது? தனக்காக வேண்டாமல் பிறருக்காகவும் பரிந்து நின்று வேண்டுவதையும் எனக்கு உன் விருப்பம் போல செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதையும் பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்தவள், எவ்வளவு மேன்மையானவள். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசுக்காரியாயிற்றே நீ. பெற்று வளர்த்து ஆளாக்கிய என் பெயரை சொல்ல பிறந்த பெண் பிறப்பாயிற்றே நீ. உன்னை எப்படி மறப்பேனா? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேனா? உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரியப் போவேன்? என் செல்ல மகளே, கலங்காதே. இனி உன் வாழ்வில் எல்லாம் வசந்தமே. அளவில்லா சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. உன் எல்லா பிரச்சனையில் இருந்தும் நிச்சயமாக விடுபடுவாய். உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். கலங்காதே தங்கமே. வாழ்க்கையும் ஒரு புள்ளி போலத்தான். கவலையை மறந்தால் அது தொடக்க புள்ளி. கவலையை மறக்காதவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. உங்களிடம் ஒன்றுமில்லாத போதும் அடக்கமாகவும், உங்களிடம் எல்லா இருக்கும் போதும் தன்னடக்கமாகவும் இருப்பது உங்களை வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்லும். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன் முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவேனா?
முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நினைக்கின்றாயோ அங்கெல்லாம் உன்னிடம் இருப்பேன். உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. உன் துயரம் விலகி போகும் நேரம் வந்துவிட்டது. நீ எனக்களித்த வாக்குறுதியை மறந்து விட்டாயா? பணத்தை ஈர்க்காதீர்கள் மற்றும் பணத்திற்காக நபரை விட்டு விடாதீர்கள். உங்கள் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர் பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பணத்தை கொண்டு உங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட ஒருவரை உங்களால் வாங்கவே முடியாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என பார்க்காதே. நீ உயர்நிலையை அடைய நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு இந்த Sai துணை இருக்கின்றேன். உன் கண்ணின் ஒளியாய் நான் இருக்கின்றேன் மகளே. ஒருபோதும் கலங்காதே. நீ எதற்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. உன்னுடன் இருப்பதற்காக நான் ஒருவரை அனுப்புவேன். நீ அவருக்காக உன் அன்பை காட்டு. மற்றவரிடம் எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நானே தக்க சமயத்தில் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றும் காப்பாற்றுவேன் குழந்தையே. இப்போது உனது நேரம். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பிரார்த்தனை இப்போது நிறைவேறப் போகின்றது. இது உறுதியாக நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்பு முனைக்கு தயாராகு குழந்தையே. அன்பு குழந்தையே, என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய் குழந்தையே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்றாய். தைரியமாக இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்து போனதை கனவு என்று எண்ணி மறந்துவிடு. நடக்கப் போவதை வாழ்க்கை என்றெண்ணி வாழ்ந்துவிடு. உருவமோ குணமோ மீண்டும் பழைய நிலைக்கு கிடைக்கப் போவதில்லை. முயன்றால் ஏமாற்றத்தை தவிர்க்க இயலாது. உடைந்து போனது உடைந்ததாகவே இருப்பது நல்லது குழந்தையே. நீ என்னை மனதார தேடும் பொழுதெல்லாம் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி நானே என்னை வெளிப்படுத்திக் கொள்வேன். என்னை நீ எப்படி பார்க்கின்றாயோ ஏற்கின்றாயோ அப்படியே அதன்படி உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ நினைத்தாலே போதும், உன் கர்மாக்களை நான் கரைத்திடுவேன். நேசித்தால் என் உயிராக காத்திடுவேன். என்றைக்கும் உன்னை அன்போடு பாதுகாப்பேன். உன் நிழலாய் தொடருவேன். தொடர்ந்து அரவணைத்துக் கொள்வேன். அன்போடு உன்னை சார்ந்தவர்களையும் காத்து ரட்சிப்பேன். அஞ்சாதே, வா குழந்தையே, என்னை நோக்கி தைரியமாக பயணி. உன் வாழ்க்கை பயணத்தை என்னோடு தொடரு.
எல்லாவற்றிற்கும் உதவி செய்ய நான் காத்திருக்கின்றேன். என்றென்றும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். மனதில் எதையோ நினைத்து கவலை கொள்கிறாயா? என்னை நினைத்து வீட்டில் விளக்கேற்று. உன் மனநிலை மாறும், உன் கவலை ஒழியும். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன், மறவாதே. நான் இருக்கும் பொழுது எதற்காக இந்த பயம் தங்கமே? அனைத்தையும் நான் அறிவேன். உனது கர்மாவின் காரணத்தால் தான் அனைத்தும் நடக்கின்றது. விரைவில் அனைத்தும் சரியாகும். நம்பிக்கையுடன் இரு. கூடிய விரைவில் நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறப்போகின்றா. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் நான் உயர்த்தப் போகின்றேன். பாவம், நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய் என்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாரும் இல்லை, ஆதரவு சொல்லவும் ஆள் இல்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம் குழந்தையே. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றேன் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்தினது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. என் ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருவேன். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு தங்கமே. சகித்துக்கொள். என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன். நீ அமைதியாக இருந்தாலும் உன்னிடம் பிரச்சனை செய்வதற்காகவே வருகின்றார்கள். நீ உன் கர்மாவை அனுபவித்து முடித்து விட்டாய். ஆனால் அவர்களோ இப்போது தான் அந்த கர்மாவை அனுபவிக்க நுழைகிறார்கள். நீயோ என் Sai இருக்கின்றார் என்று அமைதியாக என்னிடம் முறையிட்டாய். அப்போதே உன் கர்மா முடிந்துவிட்டது குழந்தையே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஆலயம் தேடி அலையாதே. உன் உடலே எனது ஆலயம். உன் மனதில் வெற்றிடம் உண்டாகட்டும். உனது சொல், செயல், மனம் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். சித்தம் தெளிவு பெறட்டும். நீ வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உனது கரங்களில் தவழட்டும். உனது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். உனது முகத்தில் புத்தம் புதிய தெளிவு உண்டாகட்டும். உனது வாழ்வு சூரியன் போல பிரகாசிக்கட்டும்.
உன்னை வாழ்த்துகின்றேன் தங்கமே. பார்ப்போற்றி வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய், வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் துன்பம் என்ற நெருப்பு பக்கத்தில் வரும்போது தான் உன் மனம் வலுவிழந்து போய்விடுகின்றது. அந்த தருணம் உன் மனம் வலியால் உருகியிருக்க அதை வடிவில் உன் சாயப்பா கொண்டு வந்துள்ளேன். அதுதான் உன்னுடைய உருவம். இது மறுபிறவி. இதுதான் உன் நிலை. இதில் இருந்து நீ நிறைந்து என் பிள்ளையாய் இருப்பாய் குழந்தையே. உனக்கு என்ன தேவையோ என்னிடம் கேள். உனக்கானதை கண்டிப்பாக நான் தருவேன். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. அமைதியை தேடாதே, அமைதியாகவே மாறிவிடு. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகின்றோம் என்பதை விட என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். அழுகின்ற முகமெல்லாம் கோழைத்தனத்தின் முகவரி அல்ல, பாசத்தின் உறைவிடம். கண்ணீர் விதிமுறைக்குட்பட்டது. நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் நம்மை தொட முடியாத உயரத்தில் நிலவு போல் உயர வேண்டும். சாணம் என்றது ஊர், உரம் என்றது மண். பார்க்கும் விதத்தில் தான் இருக்கின்றது குழந்தையே. கவலைப்படுவதால் போவது துன்பமில்லை, நிம்மதி மட்டுமே. சில நேரம் பதிலும் கேள்வியாகும், கேள்வியும் பதிலாகும். ஒவ்வொரு நகர்வும் வாழ்க்கையை மாற்ற வல்லது. ஒவ்வொரு அடியையும் பார்த்து வை குழந்தையே. நீ எந்த பிரச்சனையுமே சந்திக்காமல் அமைதியாக சென்று கொண்டு இருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். மனதிற்குள் அழ வேண்டியிருந்தால் அது சாபம். மாற்றாக சத்தமிட்டு அழுது தீர்த்துவிடு, மறைந்துவிடும் உன் பாவம். செய்யும் செயல், பேசும் சொற்கள் அனைத்தும் சிறப்பாக அமையவும், இன்றைய நாள் இனிதான நாளாக அமையவும் என் ஆசிர்வாதம் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் என்னை பொறுப்பாளியாக்கு. உன் செயலை உன் விருப்பப்படி நான் செய்து முடிக்கின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. என்னை சரணடைந்த உன்னை என்னிடம் ஒப்படைத்து விடு. என் மீது முழு நம்பிக்கை வை. பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன.
உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு தங்கமே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியே. நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறுவாய். கடல் அலை போல் ஆயிரம் துன்பங்கள் உனக்கு வந்தாலும் நான் உன்னை கண்டிப்பாக கரை சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னைத்தான் எட்டி பார்க்கின்றேன். என் கண்ணிற்கு புலப்படாத வகையில் ஓரமாய் நின்று கொண்டிருக்கின்றா. ஏன் தங்கமே, நல்ல செய்தி தர காத்திருக்கின்றேன். வா, என் அருகில் வா. இனி உன் துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போகும். தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நாய் குரைக்கின்றது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்திற்கு. தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. ஆகவே எதை குறித்தும் கலங்காதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடப் போகின்றார். கலங்காதே தங்கமே. மனதிலே உறுதி கொள். எல்லாம் என் செயல் என்று தெளிவாக இரு. எது வந்தாலும் அஞ்சாதே. உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்வேன். இனியும் நீ நன்றாக இருப்பாய். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கு என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உன்னை என் உயிராய் நான் காப்பேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சீக்கிரத்தில் உன் கண்ணீரை துடைப்பேன். வேதனைகளுக்கு முடிவு தருவேன். உன்னை வாழ்க்கையில் ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது குழந்தையே. உனக்கு நான் இப்போது கொடுத்திருக்கும் வேலையை மட்டும் செய். மனம் அலைப்பாய வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். மற்றவர்களின் பேச்சில் கவனம் வேண்டாம். Sai என்று சொல்லிக்கொண்டே இரு, அது போதும். என் பூஜையில் கவனத்தை செலுத்து. நீ எண்ணியதை நிச்சயமாக நடத்தி தருவேன். காரணமே இல்லாமல் கண்ணீர் வருவது விதி என்னும் பயணத்தின் ஆரம்ப நிலை. காரணம் இருந்தும் கண்ணீர் வராதது பாதி தூரம் கடந்த நிலை.
காரணம் இருந்தாலும் சலிப்பான புன்னகையில் கடப்பது இறுதி நிலை குழந்தையே. எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகின்றதில்லையா? உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகின்றேன். காத்திரு தங்கமே, நான் இருக்கின்றேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். என் வாழ்வில் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று நான் உன்னிடம் சொல்லி புலம்பிட மட்டும்தான் முடியும் என்று நீ புலம்புவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கவலைப்படாதே. உன் வருத்தத்தை திருத்தம் செய்து வெற்றி அடைய நான் உன்னோடு கைகோர்த்து நீ செல்லும் இடத்திற்கு நான் வந்து நிற்பேன். என்னை வணங்கிய உன்னை நான் எப்படியாவது கரை சேர்த்து விடுவேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.